அகண்ட பாரதம், ஒருங்கிணைந்த மனிதநேயம், சுயசார்பு பொருளாதாரம் என வலிமையான இந்தியாவை காண விரும்பியவர். சுயம் சேவகராக, தத்துவ அறிஞராக, பொருளாதார மேதையாக, பத்திரிகையாளராக, எழுத்தாளராக, வரலாற்று ஆசிரியராக, ஆய்வாளராக, பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடியான ஜனசங்கத்தின் பொதுச் செயலாளராக, தலைவராக, எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவராக, 51 வயதில் மர்மமான முறையில் உயிர் பிரியும் வரை பாரத தேசத்தின் கலாச்சாரம், பண்பாடு வளர்ச்சிக்காக தன்னை ஒப்படைத்து ஓய்வின்றி உழைத்து கொண்டே இருந்த பண்டிட் தீனதயாள் உபாத்தியாயா 25 செப்டம்பர் 1916 ஆண்டில் உத்தரப்பிரதேசம் மதுராவில் நாக்லா சந்திரபான் கிராமத்தில் ஜோதிடர் பகவதி பிரசாத் உபாத்தியாயா ராம்பியாரி தம்பதியருக்கு முதல் மகனாக பிறந்தார். 8 வயதிலேயே தாய் தந்தையை இழந்து தாய்மாமாவின் அரவணைப்பில் வளர்ந்தார். பள்ளிப் படிப்பு முதல் பல்கலைக்கழகம் வரை படிப்பில் மிகச்சிறந்த மாணவராக விளங்கி பல தங்கப் பதக்கங்களும் விருதுகளும் பெற்று உள்ளார். கான்பூர் பல்கலைக்கழகத்தில் உள்ள சனாதன் தர்மா கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்து பட்டம் பெற்றவர். சிவில் சர்வீசஸ் தேர்விலும் முதலிடத்தில் தேர்ச்சி பெற்றார். இளமையிலிருந்தே சமூக சேவையில் ஆர்வம் உள்ளவராக விளங்கியதால் அரசு பணியை ஏற்காமல் RSSஇல் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். ராஷ்டிர தர்மா என்ற மாத இதழையும், பாஞ்சஜன்யா என்ற வார இதழையும், ஸ்வதேஷ் என்ற தினசரி பத்திரிகையையும் நடத்தி வந்தார். வளர்ச்சிக்கான சிந்தனை மற்றும் வரலாறு சம்பந்தப்பட்ட பல கட்டுரைகளையும் புத்தகங்களையும் எழுதியுள்ளார். 1951இல் டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி அவர்கள் பாரதிய ஜனசங்கம் கட்சியை நிறுவிய போது உத்தரப்பிரதேசத்தின் கிளை பொதுச் செயலாளராகவும் பின்னர் அகில இந்திய பொதுச் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார். 1952ஆம் ஆண்டு நடைபெற்ற சுதந்திர இந்தியாவின் முதல் பொதுத் தேர்தலில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனசங்கத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதில் டாக்டர் முகர்ஜியும் ஒருவர். 1953 ஜூன் 23ஆம் நாள் ஜனசங்கத்தின் தலைவர் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் மர்ம மரணத்தால் தேசபக்தர்களெல்லாம் சோகத்தில் மூழ்கிய போது தீனதயாள் உபாத்தியாயா அவர்கள் தன்னந்தனியே ஜனசங்கத்தை வழிநடத்தும் நிலைக்கு ஆளானார். டாக்டர் முகர்ஜியின் மறைவுக்குப் பின் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் அபிமானிகளும் ஜனசங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்க வற்புறுத்தியும் தலைவராக ஏற்றுக்கொள்ளாமல் பொதுச் செயலாளராகவே 15 ஆண்டுகள் ஜனசங்கத்தை வளர்ச்சி பாதையில் வழிநடத்தினார்.
முதல் தேர்தலில் 3 இடங்களை பெற்ற ஜனசங்கம் கட்சியை அடுத்தடுத்த தேர்தல்களில் வெற்றி விகிதம் அதிகரிக்க தீவிரமாக பிரச்சாரம் செய்தார். தீனதயாள் உபாத்தியாயா அவர்களின் சிந்தனையாலும் தலைமையாலும் பல மாநிலங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜனசங்கத்தின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். பல மாநிலங்களில் காங்கிரசிற்கு மாற்றாக ஜனசங்கம் வளர்ந்தது. 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பாரதிய ஜனசங்கம் சார்பாக 35 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாரதத்தின் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக ஜனசங்கத்தை வளர்த்தெடுத்தார். 1967ஆம் ஆண்டு கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் நடைபெற்ற கட்சியின் தேசிய பொதுக்குழு மாநாட்டில் ஜனசங்கத்தின் தலைவராக ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தலைவரான 43ஆம் நாள் 1968 பிப்ரவரி 10ஆம் நாள் லக்னோவிலிருந்து பாட்னாவிற்கு ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ரயில் பயணம் மேற்கொண்டபோது உத்தரப்பிரதேசம் முகல்சராய் ரயில் நிலையத்திற்கு அருகில் 750 அடி தொலைவில் தீனதயாள் உபாத்யாய் அவர்களின் உயிரற்ற உடல் கண்டெடுக்கப்பட்டது. ஜனசங்கத்தின் தலைவர் டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி அவர்களின் மர்ம மரணத்தைப் போலவே இரண்டாவது தலைவராக பொறுப்பேற்று 52 வயதிலேயே கொல்லப்பட்ட தீனதயாள் உபாத்யாயவின் மரணமும் இன்று வரை மர்மமாகவே உள்ளது.